ஹாய் மக்களே, லேண்டு வாங்க போகிறோம் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு கேட்கக்கூடிய கொஸ்டின் என்னென்னா, ஈசி பார்த்துட்டீங்களா அப்படின்னு தான் கேட்பாங்க. ஈஸினா என்னங்க? ஈஸினா என்ன, அதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஈஸினா encumbrance certificate, அதாவது வில்லங்க சான்றிதழ். ஓகேங்களா? இதெல்லாம் லேண்டாக இருக்கட்டும் இல்லை அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், what ever, அந்த ஒரு ப்ராப்பர்ட்டியோட மொத்த டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸுமே வந்து இதில் வந்து இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி யார் கையில் இருந்தது, இப்போ வரைக்கும் யார்கிட்ட இருக்கு அப்படிங்கிற மொத்த டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரியுமே இதில் நம்ம செக் பண்ணிக்கலாம். ஈசி வந்து யார் அப்ளை பண்ணாங்க, எந்த டேட்ல அப்ளை பண்ணாங்க, சர்வே நம்பர், எந்த எந்த சர்வே நம்பருக்கு அப்ளை பண்ணியிருக்கோம், எவ்வளோவுக்கு வாங்கினாங்க, அந்த டைம்ல அவங்க வாங்குறப்ப அந்த டைம்ல மார்க்கெட் வேல்யூ என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருந்தது, ப்ரீவியஸ் டாக்குமெண்ட் நம்பர் என்ன, அந்த ப்ராப்பர்ட்டி அப்போ வந்து அது லேண்டா இருந்ததா இல்லை பில்டிங்காக தான் இருந்ததா அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே அடங்கி இருக்குங்க இந்த வில்லங்க சான்றிதழ்ல. இதுக்கு பேர் தாங்க ஈசி. இதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த ஈசியில டாப்ல பாத்தீங்கன்னா லெஃப்ட் கார்னர்ல ஒரு ஸ்மால் சின்னதா ஒரு பார்கோட் வந்து இருக்கும். இந்த மாதிரியான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.